Ponni serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரத்துக்கு பிரீத்தி வந்து கால் பண்ணுறாங்க. சுந்தரம் வந்து என்ன பிரீத்தி, நீ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க, என்ன ஒரு அதிசயமாக இருக்குன்றாங்க. நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, இல்லை நல்லா சொல்லலை, ஆனால் எனக்கு தேவை அந்த பொண்ணியை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு உங்களுடைய உதவி எனக்கு தேவை, அதனால தான் நான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன். என்ன என்னுடைய உதவியா, என்ன உதவி தேவை உனக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த பொன்னி வந்து சாகணும், அப்போ தான் சக்தி என்னையும் கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஆண்டி வந்து என்கிட்ட பேசியிருக்காங்க, எப்படியாவது உன்னையும் சக்தியும் சேர்த்து வைக்கிறது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லிட்டு ஆன்ட்டி சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. அதுக்குள்ள அந்த பொண்ணியோட கதை ஒட்டு மொத்தமாக முடிஞ்சால் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக சக்தியோட மனசை மாற்றி என்னால் சக்தியை வந்து சேர்ந்து வாழ முடியும். அதுக்கு நான் உங்களுடைய உதவி எனக்கு வேணும். சரி, நான் உனக்கு உதவி பண்ணுறேன், நீ எனக்கு என்ன உதவி பண்ண போகிற? என் பொண்ணு சிவானி விட்டு பிரிஞ்சு நான் இப்படி கஷ்டப்படுறேன்னா அதுக்கு முழுக்க காரணமே அவ தான். அவளை நான் சும்மா விட மாட்டேன், அவளை பழி வாங்காமல் விட மாட்டேன்னு சொல்லி பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு தெரியாது. நான் வந்து எவ்வளோ பணம் செலவானாலும் உங்கள் ஆளுங்களை நான் வந்து பெயில் எடுக்கிறேன், ஆனால் அவங்க மூச்சு விடக்கூடாது, இதுக்கு காரணம் நான்ற விஷயம். ஆனால் நான் என்னனாலும் பண்ணுறேன், அந்த பொண்ணியை வந்து நீங்கள் தீர்த்து கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு சுந்தரமும் பிரீத்தியும் சேர்ந்து பிளான் போடுறாங்க. இதை வந்து எப்படி நம்ம பொன்னி முறியடிக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.